அகரமுதல்வனுடைய துங்கதையான போதமும் காணாத போதம் நூலை பற்றி நண்பர்கள் மிக விரிவாக எடுத்துரைத்தார்கள். நான் அது சார்ந்து சில செய்திகளை உங்களுக்கு சொல்ல பிரியப்படுகிறேன். பொதுவாக தமிழ் இலக்கிய உலகத்தில் இலங்கையை சார்ந்த படைப்புகள் எனும்போது ஒரு இரண்டாம் தரமான இடத்தில் தான் அதை வைக்க முயற்சி செய்தார்கள் எப்போதுமே. ஆனால் சமீப காலமாக நாங்கள் செயல்படுவது இரண்டாம் தரமான இடம் அல்ல, முதல் தரமான இடம் என்று அவர்கள் நிறுவிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சில சான்றுகள் தர நான் முன்வருகிறேன். உ.வே. சாமிநாத ஐயர் சங்க புலவர்கள் என்று 494 பேரை பட்டியலிடுகிறார். அதில் நிறைய புலவர்கள் இலங்கையை சார்ந்தவர்கள். இன்னொரு தகவல், விவிலியத்தை, பைபிள், முதல் முதல் தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆறுமுக நாவலர். அவர் இலங்கையை சார்ந்தவர். அதுபோல பல அகராதிகள் படைத்து தந்திருக்கிறார்கள். கதிரவேல் பிள்ளை அகராதி, யாழ்ப்பாண அகராதி என்பது போன்ற அகராதிகள். பதிப்புத்துறையில் நாம் எல்லோருக்கும் உ.வே. சாமிநாதையரை தெரியும். ஆனால் மறந்து கூட சி.வை. தாமோதரம் பிள்ளையினுடைய பெயரை குறிப்பிட மாட்டார்கள். சி.வை. தாமோதரம் பிள்ளை இல்லைன்னா கலித்தொகை நமக்கு இன்று கிடைத்திருக்காது. மிக முக்கியமான பதிப்புகளை செய்தவர் அவர். அதுபோல தமிழ் சொற்கள் சார்ந்த உலகத்திற்கு இலங்கை தமிழின் பங்களிப்பு ரொம்ப சாதாரணமான விஷயம் அல்ல. நாம் புழங்குகிற ஒரு 5000 சொல்லுக்குள்ள புழங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த சொற்கள் நமக்கு முக்கியம். மொழிக்குள்ள 4 லட்சம் 5 லட்சம் சொல் கிடக்குது. உதாரணத்துக்கு சொல்லுவேன், இப்ப நமக்கு பெருச்சாளின்னா தெரியும், மலையாளத்துல பெருக்கான்னா தெரியும், கண்மணி குணசேகரன் அகவான்கிறார். ஆனா நம்முடைய நண்பர்கள் அகழான் என்ற ஒரு சொல் தருகிறார்கள். அகழ்வதனால் அகழான், தோண்டிக்கிட்டே போறதுனால. அதுபோல நான் கோயம்புத்தூருக்கு வந்த பிறகுதான் முதல் முதல்ல பேக்கரிக்கு இணையான தமிழ் சொல் பார்க்குறேன். கோயம்புத்தூர் வந்த பிறகு அடுமனை. கோயம்புத்தூருக்குள்ளே ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 80-90 அடுமனைகள் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னதுதான். அடுதல் என்றால் சமைத்தல், அடுவதால் அடிசில், அடுகிற இடம் அடுக்களை.
இப்படி நிறைய சொற்கள் இருக்கு. ஆனால் எனக்கு நான் அகரமுதல்வனிடம் கற்றுக்கொண்ட ஒரு சொல், அடுமனைக்கான தமிழ் சொல், அவருடைய எழுத்துக்களிலிருந்து நான் பெற்றுக்கொண்டது வெதுப்பகம் என்று ஒரு சொல் தருகிறார் அவர். எனக்கு வந்து அந்த வெதுப்பகம்ங்கிற சொல்லு பேக்கிங்க்கு it's more closer to that அப்படின்னு எனக்கு புலப்பட்டது. அடுமனை என்று சொல்வதை விடவும் பேக்கரி என்ற ஆங்கில சொல்லை பயன்படுத்துவதை விடவும் வெதுப்பகம் என்கிற சொல் மிக பொருத்தமான சொல்லாக எனக்கு பட்டது. இப்படி பல சொற்கள். அதுபோல இப்போ சென்ட் ஜான் ஒரு செயின்ட், கிறிஸ்தவ புனிதர், அதை நாம் வந்து யோவான் எழுதுகிறோம், புனித யோவான். இப்போ நீங்கள் இலங்கை தமிழில் மாத்திரம்தான் ஜப்பான்கிறத எப்பான்னு எழுதுவாங்க. அவருக்கு ஜானுக்கு யா வரலுமானா இந்த ஜாவுக்கும் யா வரலாம் தானே. ஜூன் ஜூலைங்கிற மாதங்களை யூன் யூலை என்று எழுதுவார்கள். எனது இப்போ நான் வந்து மூத்த படைப்பாளின்னு சொன்னாங்க. என்னை விட மூத்த படைப்பாளிகள் இலங்கையிலிருந்து வந்தவர்கள் பலரும் எனக்கு தெரியும். நேரடியாக சந்தித்திருக்கிறேன். கா. சிவத்தம்பி அவர்களை பார்த்திருக்கிறேன், கைலாசபதி அவர்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் பலரை நான் பார்த்ததில்லை. முக்கியமான ஒரு மரபு கவிஞர், அவருடைய பேர் மகாகவி. இன்று கனடாவில் வாழ்கிற சேரன் என்கிற கவிஞருடைய தந்தையார் அவர். அதுபோல மு. தளையசிங்கம். மு. தளையசிங்கம் பற்றி ஊட்டியில் நடைபெற்ற ஒரு காவிய முகாம், விஷ்ணுபுரம் நடத்திய ஒரு காவிய முகாமில் ஒரு அரை நாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. மு. தளையசிங்கம் அவர் கவிதை, நாவல், சிறுகதை, கட்டுரை என்று எழுதியவர். கலிபுராணம், மெய்யுள், புதுயுகம் பிறக்கிறது, போர்ப்பறை அவருடைய படைப்புகள். எனக்கு மிக அறிமுகமான ஒரு பெரிய அறிஞரான ஒரு ஆளுமை எஸ் பொன்னுத்துரை. அவருடைய மொத்த படைப்புகளெல்லாம் வால்யூம் வால்யூமா வந்திருக்கு. மாயினின்னு ஒரு நாவல், அவர் அதில் குறிப்பிடுறாரு, தமிழில் எழுதப்படுகிற முதல் வரலாற்று நாவல் இது அப்படின்னு குறிப்பிடுறாரு. வரலாற்றில் வாழ்தல் 2 வால்யூம். ஏசுராஜான்னு ஒரு எழுத்தாளர், நான் அவரை பார்த்துருக்கேன் சுந்தரராமசாமி வீட்டில். அவருடைய தொலைவும் இருப்பும் என்கிற சிறுகதை தொகுப்பு 5/1/1979 அன்று எனக்கு அவர் கையெழுத்திட்டு கொடுத்தார். அதுபோல சாந்தனுடைய எழுத்துக்கள், நான் வந்து போருக்கு முந்தைய காலகட்டத்தினுடைய எழுத்தாளர்கள் பற்றி சொல்லிட்டு வர்றேன். கதைகள், நாவல், சித்தன் சரிதம், கிருஷ்ணன் தூது, யாழ் இனிது, ஒட்டுமா, ஒருபிடி மண், ஒரே ஒரு ஊரிலே. ஆமுத்துலிங்கம் என்னுடைய மரியாதைக்குரிய, என்னை விட 10 ஆண்டுகள் மூத்த ஒரு எழுத்தாளர். கனடாவில் வாழ்ந்து கொண்டு நவீன தமிழ் இலக்கியத்திற்கு விருதுகள் கொடுத்து இங்க இருக்கிற எழுத்தாளர்களை கனடாவுக்கு அழைத்து மிகப்பெரிய வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார். 3 வால்யூம்ஸ்ல அவருடைய கட்டுரைகள் இருக்கு, 3 வால்யூம்ல அவருடைய சிறுகதைகள் இருக்கு.
அதுபோல வா ஐசே செயபாலன் மிக முக்கியமான கவிஞர். அவளது கூரையின் மீது நிலா ஒளிர்கிறது என்று அவருடைய ஒரு குருநாதம். அப்புறம் கவிதைகள். இவரையும் ஜெயபாலனையும் நான் சுந்தரராமசாமி வீட்டில் தான் சந்திக்கிறேன். சந்திச்சு எப்படியும் ஒரு 45 ஆண்டுகளாவது இருக்கும். மு. புஷ்பராஜன் என்னை விட மூத்தவர், நான் அவரை பார்த்ததில்லை. அவங்கெல்லாம் இருக்கிறாங்களா இல்லையான்னு கூட தமிழ் சூழலுக்கு தெரியாது. எனது வயதொத்த படைப்பாளிகளாக இலங்கை படைப்பாளிகளில் நான் பார்ப்பது சேரன் என்கிற கவிஞர், சச்சிதானந்தன் சுகீர்தராஜா, ஆசி கந்தராஜா ஆஸ்திரேலியாவில் வாழுகிறார். அவருடைய ஒரு புத்தக தலைப்பில் இருந்துதான் கருத்த கொழும்பான் என்கிறது ஒரு மாங்காயினுடைய பெயர்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு மாமரத்தினுடைய ஒரு மா இனத்தினுடைய பெயர் கருத்த கொழும்பான். செல்லபாக்கியம் மாமியின் முட்டி கத்தரிக்காய் கட்டுரை, கள்ளக்கணக்குன்னு ஒரு சிறுகதை தொகுப்பு, பாவனை பேசலன்றின்னு ஒரு சிறுகதை தொகுப்பு, உயரப்பறக்கும் காகங்கள் என்று ஒரு சிறுகதை தொகுப்பு. அப்புறம் காலம் என்கிற ஒரு பத்திரிகை நடந்து கொண்டிருக்கிறது, கனடாவில் இருந்து வெளியாகிறது. காலம் செல்வம் என்று நாங்கள் அழைப்போம். அவர் பேர் அருளானந்தம். ஒரு முறை நான் ஜப்பானுக்கு ஃப்ளைட் பிடிக்கிறதுக்காக கொழும்பு ஏர்போர்ட்டில் நிற்கிற போது ஒரு கை என் தோளில் வந்து தட்டுது. திரும்பி பார்த்தா காலம் செல்வம் நிற்கிறார். அப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டேன், சொல்லிட்டு போகிறார், அவசரமாக வெளியே போக வேண்டியது இருக்குது, நண்பர்கள் காத்திருப்பாங்க. நான் அந்த ஏர்போர்ட்டில் நான் வந்து போர்டிங்க்கு நிற்கிற போது அவர் வெளியே போகிற போது ஒரு வார்த்தை கேட்டேன், ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்க? அது வந்து நாஞ்சில் ஒவ்வொரு முறையும் பாஸ்போர்ட்டை கையில் கொடுத்து ஸ்டாம்ப் பண்ணி திரும்ப வாங்குற வரைக்கும் இந்த பதட்டம் எங்களுக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறார். ஒரு இனத்தினுடைய மனநிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தான் பிறந்து வளர்ந்த மண், வெளிநாட்டில் வாழுகிறாங்க, அங்கே உள்ள பாஸ்போர்ட்டை வச்சுட்டு விசா வாங்கி தன்னுடைய பிறந்த மண்ணுக்கு அம்மாவை பார்க்க போகிறாரு. அந்த பாஸ்போர்ட்டை உள்ளே கொடுத்து ஸ்டாம்ப் பண்ணி வாங்குற போது பதட்டமாக இருக்கும், எதுவும் நடக்கலாம். அதுபோல் அவர் இன்னொரு சம்பவம் சொல்கிறார். அவருடைய எழுதி தீரா பக்கங்கள் என்ற நினைவு குறிப்புகள், சொற்களில் சுழலும் உலகம் என்ற ஒரு நினைவு குறிப்பு நூல். நேரில் உட்கார்ந்து பேசுகிற போது சொல்கிறாரு, நாங்கள் முறையாக பாஸ்போர்ட்டோட டிக்கெட் வாங்கி ஃப்ளைட்டில் ஏறுவோம், ஃப்ளைட் போய்கிட்டே இருக்கும். ஒரு மணி நேரம் ஃப்ளைட் போனதுக்கப்புறம் பாத்ரூமுக்கு போய் ரெஸ்ட் ரூமுக்கு போய் எங்களுடைய விசாவையும் பாஸ்போர்ட்டையும் கிழிச்சு உள்ளே போட்டு ஃப்ளஷ் பண்ணிடுவோம். அங்கே போய் இறங்குற போது அப்போ தான் எனக்கு அகதி ஸ்டேட்டஸ் கிடைக்கும். தன்னுடைய அடையாளத்தை இழந்து கொண்டு ஒரு சூழலை புரிந்து கொள்வதற்காக நான் இதெல்லாம் சொல்லுகிறேன்.
போ கருணாகரமூர்த்தி என்ற ஒரு எழுத்தாளர், தேவகாந்தன் என்ற ஒரு எழுத்தாளர், கலிங்கு என்கிற நாவல், குப்பிழானை சண்முகம், கருணாகரன் வேட்டை தோப்புன்னு சிறுகதைகள், நோயல் நடேசன் ஆஸ்திரேலியா வாழ்கிறார் மெல்பர்ன் சிட்டியில். அவருடைய தொழில் அவர் வந்து மிருகங்களுடைய வைத்தியர். நாய், நீங்கள் வளர்க்குற எந்த விலங்குகளுக்கும் வைத்தியம் செய்கிறவர். 8-10 அவருடைய அசோகனின் வைத்தியசாலைன்னு ஒரு நாவல், காணல் தேசம்னு ஒரு நாவல், மலேசியன் ஏர்லைன் ஒரு சிறுகதை தொகுப்பு, வண்ணாத்தி குளம்னு ஒரு நாவல், உன்னையே மயல் கொண்டு என்கிற ஒரு நாவல், நைல் நதிக்கரையில் பயணக்கட்டுரைகள், வாழும் சுவடுகள் 3 வால்யூம், மிருக வைத்திய அனுபவங்கள். நோயல் நடேசன் நான் அவர் வீட்டுக்கு போயிருக்கேன். நான் ஆஸ்திரேலியா போயிருந்த போது, சமீபத்தில் இந்தியா வந்திருந்த போது அவர் என்ன வந்து பார்த்தார். மெலிஞ்சி முத்தன்னு ஒரு ரைட்டர். நாம் அறிந்து கொள்ள வேண்டும், இந்த பெயர்களையாவது ஒரு முறை செவிமடுக்க வேண்டும். நாம் வாசிக்கிறோமா இல்லையாங்கிறது ரெண்டாவது கட்டம். அத்தாங்குன்னு ஒரு நாவல், பிரண்டையாறுன்னு ஒரு சிறுகதை. அப்புறம் மேலும் சிலர் எங்கிட்ட வந்து அவங்களுடைய புத்தகங்கள் ஒன்று ஒன்று தான் இருக்கு. நிலம் இழந்த கதைகள் ஜெராங்கிறவர், மலரவன் போருலான்னு ஒரு பயணக்கட்டுரைகள், தெளியான் குடிமைகள்ங்கிற ஒரு நாவல், யாழினி பேர் ஞாபகத்துக்கு வரல. அப்புறம் இது வந்து என்னுடைய மூத்த படைப்பாளிகள், அவர்களுடையும் மூத்த படைப்பாளி என்கிற போது என்னை விட இளைய படைப்பாளிகள் போருக்கு சற்று முன்னாடி எழுத ஆரம்பித்து போர் முடிந்த பிறகு எழுத்தை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் தமிழ் இலக்கிய உலகத்திற்கு மிக வலுவான பங்களிப்பை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆர். ரவி என்ற ஒரு எழுத்தாளர், PKM என்கிற புகையிரத நிலையம் அவருடைய நாவல், தமிழினின்னு ஒரு எழுத்தாளர், ஒரு கூர்வாளின் நிழலில் காலச்சுவடு வெளியிட்டிருக்கு நினைவோடை தரப்பிலான ரொம்ப கான்ட்ரவர்சியலாக பேசப்பட்ட ஒரு நாவல். CASS அல்லது ஏற்கனவே சொல்லப்பட்ட கதையில் சொல்லப்படாதவை சிறுகதைகள், உமையாள்னு ஒரு ரைட்டர், முருகபூபதி இன்னொரு ரைட்டர், தமிழ்கவி இனி ஒருபோதும் என்ற ஒரு நாவல், ஊழிக்காலம்னு ஒரு நாவல் தமிழினி வெளியிட்டாங்க. தெய்வீகன் என்ற ஒரு படைப்பாளி, உன் கடவுளிடம் போ. அப்புறம் தமிழ்நதி கனடாவில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நான் போயிருந்த போது 2-3 முறை அவரை சந்திச்சு பேசுவேன். இந்தியாவுக்கு வரும்போது சந்திக்கிறோம். மாயக்குதிரை அப்படின்னு ஒரு நாவல், ஒரு சிறுகதை தொகுப்பு, பார்த்தீனியம்ங்கிற ஒரு நாவல் எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் கவிதைகள். அந்த பார்த்தீனியம்ங்கிற நாவலை சென்னையில் அதுக்கு வெளியீட்டு விழா நடந்தபோது நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அப்போதான் அகர முதல்வனை நான் முதல் முறையாக சந்திக்கிறேன். அவர் ஏற்பாடு பண்ணக்கூடிய தங்குமிடத்தில் தங்கி அப்போதான் யாவரும் பதிப்பகம் ஜீவகரிகாலனை நான் முதல் முறையாக சந்திக்கிறேன்.
அப்புறம் வாசு முருகவேல் ஜெஃப்னா பேக்கரி என்ற ஒரு நாவல். டிஜே தமிழன் என்கிற இளங்கோ, இவரை நான் டொரண்டோவில் பார்த்தேன். அவர் எனக்கு புத்தகம் அவரை பார்த்தபோது கையளித்தார். சாம்பல் வனத்தில் மறையும் பைரவர் என்ற ஒரு அற்புதமான சிறுகதை தொகுப்பு. அப்புறம் விமல் குழந்தைவேல்னு ஒரு ரைட்டர், கசகரணம்னு ஒரு நாவல், வெள்ளாவின்னு ஒரு நாவல், குரளி குஞ்சன் சிறுகதைகள், ஈழத்து சயந்தன்னு சொல்லுவோம், தமிழில் வெளியிட்டிருக்கிறாங்க அவருடைய புத்தகங்களை. பெயரற்றது சிறுகதைகள், ஆறாவது வடு நாவல், ஆதிரை நாவல். தீபச்செல்வன் ஒரு ரைட்டர், நடுகல் என்ற ஒரு நாவல், தமிழர் பூமி என்கிற கட்டுரைகள். குணா கவியழகன் மிக அற்புதமான ரைட்டர், போரில் ஒரு காலை இழந்தவர். அவருடைய சமீபத்திய ஒரு ஜனவரி மாதம் வெளிவந்த நாவலை நான் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே வந்த நாவல்கள் அப்பால் ஒரு நிலம், போர்வழல் காதை, கர்ப்ப நிலம், விடமேறிய கனவு, நஞ்சுண்ட காடு. சோபா சக்தி என்னுடைய பிரியத்துக்குரிய எழுத்தாளர், பிரான்சில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வேலைக்காரிகளின் புத்தகம்னு ஒரு கட்டுரை தொகுப்பு, கொரில்லான்னு ஒரு நாவல், தேச துரோகின்னு சிறுகதை தொகுப்பு, பாக்ஸ் கதை புத்தகம் என்ற ஒரு நாவல், பஞ்சத்துக்கு புலி என்ற ஒரு கட்டுரை, இம் என்ற ஒரு நாவல், கண்டி வீரன் என்ற சிறுகதைகள், எம்ஜிஆர் கொலை வழக்கு என்ற சிறுகதைகள், 30 நிற சொல் கட்டுரை. இப்படி நான் சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் சில பேர்கள் நான் என்னிடம் அந்த புத்தகங்கள் இல்லாமல் இருக்கலாம், நான் வாங்காமல் இருக்கலாம், அல்லது வாசிக்காமல் இருக்கலாம், என்னுடைய நினைவிலிருந்து பிறந்திருக்கலாம். அந்த பெயர்கள் ஏதாவது விடுபட்டு போயிருந்தால் அதற்கான காரணம் தனிப்பட்ட காரணங்கள் அல்ல. இந்த முக்கியமான இந்த எழுத்தாளர்களுடைய நீங்கள் விமல் குழந்தைவேல் அல்லது வாய்ஸ் ஜெயபாலன் அல்லது சாந்தன் அல்லது ஏசுராசா அல்லது சயந்தன், இந்த சூழலில் எழுத வருகிற இளைய எழுத்தாளர் அகரமுதல்வன். அவருக்கு இப்போ 32 வயசாகுது. கிளிநொச்சிக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் என்று சொல்கிறார்கள். நான் 2 முறை இலங்கையில தங்கியிருக்கேன். ஒரு முறை ஆஸ்திரேலியாவிலிருந்து திரும்ப வரும்போது என்னுடைய கனெக்டிங் ஃப்ளைட் அடுத்த நாள் மத்தியானம்ங்கிறதுனால ஒரு ஹோட்டலில் தங்க வச்சாங்க. இன்னொரு முறை ஜப்பானுக்கு போகும்போது கனெக்டிங் ஃப்ளைட் அடுத்த நாளுங்கிறதுனால தங்க வச்சாங்க. அப்படி 2 முறை கொழும்பு ஏர்போர்ட்ல இருந்து ஒரு 8-10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருக்கிறேனே அல்லாமல் நான் இலங்கைக்குள் எங்கேயும் பயணம் செய்தது கிடையாது. ஆனால் இவருடைய எழுத்துக்களை வாசிப்பதன் மூலம் எனக்கு அங்கே பயணம் செய்த உணர்வு மாத்திரமல்ல, அங்கே பிறந்து வாழ்ந்து வளர்ந்த ஒரு உணர்வை இந்த எழுத்துக்கள் எனக்கு தருகின்றன. அகரமுதல்வனுடைய இந்த சூழல்ல இவ்வளவு போருக்கு பின் எழுகின்ற செறிவான வளமான இந்த இலக்கிய சூழலில் எழுதி பேர் வாங்குறதுங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. நீங்க இதை மனசுல வச்சுக்கணும். இப்ப 400 ஆண்டு அல்லது 500 ஆண்டு வரலாறே உள்ள ஒரு மொழிக்குள் எழுதுவது என்பது வேறு. மலையாளம் அல்லது இந்தி போன்ற மொழிக்குள் எழுதி நீங்க பேர் வாங்குவது என்பது மிக எளிதான காரியம். ஆனா 3000 வருஷம் 5000 வருஷம் தொன்மை உள்ள ஒரு பழமையான மொழிக்குள் உங்களை நீங்கள் எழுதி ஸ்தாபிப்பது என்பது அவ்வளவு லேசான விஷயம் கிடையாது. அந்த வேலையை அவர் செய்திருக்காரு. எனக்கு தெரிஞ்ச 4 சிறுகதை தொகுப்புகள், 2ஆம் லெப்டினன்ட், முஸ்தபாவை சுட்டுக்கொண்ட இரவு, பான்கிமோனின் ருவாண்டா, உலகின் மிக நீண்ட கழிவறை, அதான் லேட்டஸ்டா வந்தது. 4 சிறுகதை தொகுப்புகள், ஒரு உரையாடல் தொகுப்பு நன்றேது தீதேதுங்கிற தலைப்புல, 4 கவிதை தொகுப்புகள், தொடரும் நினைவுகள், அத்தருணத்தில் பகை வீழ்த்தி, அறம் வெல்லும் அஞ்சற்க, டாங்கிகளில் சரியும் முல்லை நிலா என்கிறது. சமீபத்தில் அவருடைய இந்த புத்தகம் போதமும் காணாத போதம். சரி, போதம்னா என்ன பொருள்? எங்க ஊர்ல சொல்லுவாங்க, அவன் அடிபட்டு விழுந்து போதம் கட்டு கிடக்கான், ஏண்டா உனக்கு போதமே இல்லையா, போதத்தோட தான் நடக்கியா நீ? எனக்கு தெரிஞ்சு போதம்ங்கிற சொல்லுக்கு எக்ஸாக்ட்லி ஈக்குவலண்டா பிரக்ஞைங்கிற சொல்ல கையாளலாம், நம்ம கான்சியன்ஸ்ங்கிற சொல்ல ஓரளவுக்கு கையாளலாம். இந்த போதமும் காணாத போதம் என்பது குமரகுருவுடைய வரி, 17ஆம் நூற்றாண்டு கந்தர் கலிவெண்பால போதமும் காணாத போதமாகி அப்படின்னு வரக்கூடிய வரி. அந்த அந்த அர்த்தத்தில் அவர் போதம் என்னுடைய கான்சியஸ், என்னுடைய பிரக்ஞை கூட கண்டு எத்த முடியாத இன்னொரு போதம். அப்ப இவர் பேசக்கூடிய விஷயங்கள் எழுத்து மூலமாக, செய்தித்தாள்கள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக நமக்கு கிடைக்கிற ஒரு வலி, இந்த ஈழ போர் பற்றிய வலி, இது பதிவு செய்யப்படுகிற ஒரு பேச்சா இருக்கிற காரணத்தினாலையும் பொது அரங்காக இருக்கிற காரணத்தினாலையும் நான் வெளிப்படையாக சில விஷயங்கள் பேச முடியாது. ஆனா அந்த அளவுக்கு ஆழமான வலிகளை தாங்கி கொண்டு அவர்கள் இன்னும் வாழ்கிறார்கள். 55,000 60,000 பேர் காணாமல் போக்கப்பட்டவர்கள், காணாமல் போனவர்கள் அல்ல, 1.5 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டவர்கள். எனக்கு கனடாவில் ஒரு 28 நாள் இருந்தபோது ஒருத்தர் சொன்னார், காணாமல் போன தன்னுடைய மகனை பற்றிய விவரம் தெரிந்து கொள்வதற்காக அந்த கமிஷனுக்கு முன்னாடி ஒரு அம்மா போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த அதிகாரி சொல்றாரு, கண்டுபிடிக்க முடியலம்மா, ஒரு 4 ஆடு தாரம் வாங்கிட்டு போங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, 3 வருஷமா மகனை காணோம், இருக்கானா செத்தானா அல்லது 200-300 பேராக சேர்த்து புதைச்சாங்களாங்கிறது தெரியாது. அந்த அதிகாரி சொல்றாரு, அவருக்கும் தெரியும், உன் மகனை கண்டுபிடிக்க முடியலம்மா, ஒரு 4 ஆடு தாரம் வாங்கிட்டு போங்க.
நீங்க இந்த பின்னாடி இருக்கக்கூடிய வலியை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இப்போ சோபா சக்தி அல்லது நோயல் நடேசன் அல்லது நான் சொல்லக்கூடிய விமல் குழந்தைவேல், சயந்தன் யாரா இருந்தாலும் இந்த போரினுடைய பல்வேறு தரப்புகளை அவர் பேசுகிற போதிலும் அதற்குள்ள ஒரு ஆழமான வலி, வேதனை, துன்பம், மறுக்கடி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய உச்சமாக நம்முடைய அகரமுதல்வன் இந்த போதமும் காணாத போதம் என்கிற படைப்பை கொண்டு வந்து தந்திருக்காரு. அவருடைய மொழி எனக்கு வந்து I just feel proud of him at times, sometimes I feel jealous about him. அற்புதமான ஒரு மிஸ்டிக்கல் லாங்குவேஜ் கொண்டு வர்றார். எழுதிக்கிட்டு இருக்கிறவங்க, அந்த எழுத்துல பயிற்சி உள்ளவங்க இது அதிகமாக உணர முடியும். நான் வந்து அந்த பகுதிகளை கொண்டு வந்து உங்களுக்கு வாசிச்சு காட்டலாம், ஆனால் அழாமல் என்னால் வாசிக்க முடியாது. நம்ம சிறு தெய்வங்கள் என்றெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, உங்கள் தெய்வம் எங்கள் தெய்வம் என்று இரண்டு தெய்வமோ சிவவாக்கியர். அந்த தெய்வத்தோடான உறவுகள், பதுங்கு குழிகளுக்குள் நடக்கிற விஷயங்கள், பட்டினி, அதுக்குள்ள ஒளித்து வைத்தல், பயம். எனக்கு தெரிஞ்சு உலகத்துல எந்த போர்லையும் இவ்வளவு கொடுமைகள் நடந்ததாக நமக்கு வரலாறு இல்லை. ஆனா இந்த கொடுமைகளை தாங்கி கொண்டு அதில் பங்கெடுத்து கொண்டு அந்த வலியை உணர்ந்து கொண்டு போராடி அதை அனுபவித்து மறுபடியும் மொழி வடிவமாக இதை நமக்கு திருப்பி தருகிறான் ஒரு எழுத்தாளன் என்றால், இந்த வலி இன்னும் 100 வருஷம், 200 வருஷம், 300 வருஷம் ஆனாலும் நிலைத்து நிற்கிற போகிற வலியாக இருக்கிற காரணத்தினால்தான். ஊடகங்களில் காணுகிறோம், ஒரு 14 வயசு பையன் திறந்த மார்போட ஒரு பிஸ்கட்டை கடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கான். அடுத்த காட்சியில் அவன் மார்பில் குண்டடிபட்டு தரையில கிடக்கிறான். நான் அரசியல் பேச வரல, ஆனால் இதை பார்க்கிற போது நமக்கு தாங்க மாட்டாங்குது. நாமும் பிள்ளைகளை பெற்றவங்க தானே. ஸோ இந்த விஷயத்தை தான் அவர், அதனால தான் அவருக்கு துங்கதை அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. ஒவ்வொரு அத்தியாயத்திலும் அவர் சொல்லக்கூடிய சிறுகதைகள் மாதிரியான விஷயம். அது சிறுகதைங்கிற கேட்டகரியில் சொல்ல முடியாது. நான் கூட கேட்டேன், இது ஒரு நாவல் ஃபார்ம்லேயே நீங்கள் எழுதியிருக்கலாமே அப்படின்ட்டு. இது நாவல் வடிவத்துக்குள்ள வராது. இதுக்குள்ள உண்மையான நிகழ்வுகள் இருக்கு, உண்மையான வலி இருக்கு, அவரே பட்டிருக்கக்கூடிய வலிகள். நீங்க சொந்த ரத்தங்களுடைய இழப்பை உணர்கிற போது அந்த வலியினுடைய உச்சம் நமக்கு தெரியும். ஆக நான் அகரமுதல்வனுக்கு சொல்வது, இந்த முயற்சியை மேலெடுத்து சென்று தமிழ் மொழியை உச்சங்களை தொடுவதற்கான முயற்சியை செய்யுங்கள். உங்களிடம் அதற்கான ஆற்றல் இருக்கிறது. அந்த வலியை மொழியாக இலக்கிய புலத்தினூடாக இந்த சம்பவ கொடுமைகளை மித்தையெல்லாம் சேர்த்து தருகிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. ஆண்டவன் அருளி இருக்கிறாரு. அப்புறம் மாணிக்க வாசகர்ல ஒரு வரி, அதை சொல்லி முடிச்சுக்கிறேன்.
கற்பனவும் இனி அமையும் அப்படிங்கிறார். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும். இனி நீங்க எழுத போறதுதான் எழுத்து. மொத்தம் 654 பாட்டு திருவாசகம். 400 திருக்கோவையார் 400 விட்டுறலாம்னா மாற்றி வச்சுக்கலாம். அந்த அவர் சொல்லக்கூடியது, மாணிக்க வாசகர் சொல்லக்கூடியது கற்பனவும் இனி அமையும். அதை வாழ்த்தாக தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
சிறப்புரையாற்றிய எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.